எல்லோருக்கும் வணக்கம். Welcome to foodma samayal. இன்றைக்கி foodma samayalல என்ன சமையல்னா how to make javvarisi paal payasam recipe in Tamil. இந்த ஜவ்வரிசி பால் பாயாசம் க்ரீமெல்லாம் ஆட் பண்ணாமல் வீட்டில் உள்ள பால் ஜவ்வரிசியை வச்சு எப்படி நல்ல சுவையான பால் பாயாசம் பண்ணலாங்கிறத இந்த வீடியோவில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக வீடியோ முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். சமைக்கும்போது விருப்பப்பட்டு விரும்பி சமைங்க. இப்போ நம்ம ஜவ்வரிசி பால் பாயாசம் பண்ணுறதுக்கு 1/4 கப் அளவு மாவு ஜவ்வரிசி தான் எடுத்திருக்கேன். ஜவ்வரிசி நீங்கள் செலக்ட் பண்ணும்போது மாவு ஜவ்வரிசியாக இருந்ததுன்னா ஒரு அரை மணி நேரம் இல்லை 1 மணி நேரம் நீங்கள் ஊற வச்சுட்டு பாயாசம் ப்ரிப்பேர் பண்ணலாம். நல்லா 2-3 தடவை கழுவிட்டு தண்ணி ஊற்றி இதை வந்து நம்ம ஒரு மணி நேரத்துக்கு ஊற வச்சிடலாம். பாருங்கள், நல்லா குண்டு குண்டாக ஊறி இருக்குது. இந்த அளவுக்கு இருக்கணும். அடுத்து ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு நெய் சேர்த்து, நெய் சூடானதுக்கப்புறம் முந்திரி போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் தேவைன்னா ட்ரை கிரேப்ஸ் கூட சேர்த்துக்கலாம். அடுத்து அதே கடாயில் நெய் இருக்கும். ஜவ்வரிசியை தண்ணி இல்லாமல் நல்லா புழிஞ்சிட்டு நீங்கள் வந்து சேர்த்துக்கணும். இல்லை வடிகட்டியும் சேர்த்துடலாம். இதை ஒரு 2 நிமிஷத்துக்கு கைவிடாமல் மிதமான தீயில கலந்து கொடுங்க. அடுத்து ஒரு அரை கப் அளவு தண்ணி ஊற்றி நம்ம ஜவ்வரிசியை வந்து வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்திருக்கணும். இடையில இடையில நீங்கள் கிளறி விட்டுக்கோங்க. அடுத்து 300 ml அளவு திக்கான பாலை வந்து நீங்கள் சேர்க்கணும். தண்ணியான பால் சேர்த்திங்கன்னா ஜவ்வரிசி பால் பாயசம் டேஸ்ட்டாக இருக்காது. நம்ம க்ரீமெல்லாம் ஆட் பண்ணலை, அதனால் திக்கான பால் சேர்த்துக்கோங்க. சுகர் சேர்த்துடலாம். ஒரு சிட்டிகை அளவு உப்பையும் சேர்த்துட்டு இதை ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வைங்க. கொதிச்சதுக்கப்புறம் இடித்து வச்ச ஏலக்காய், நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பு சேர்த்துட்டு இப்போ அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வைங்க. லோ ஃப்ளேமில் இருந்தால் தான் அடி பிடிக்காமல் இருக்கும். நமக்கு பாயசமும் நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு கொதிஞ்சு கொதிஞ்சு நல்லா திக்காக ஆயிருக்கு. ஃபைனலாக அடுப்பை வந்து ஹை பண்ணி வச்சுட்டு நல்லா ஒரு கொதி கொதிச்சோட்டி ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா சுட சுட விருந்துக்கோ விசேஷ நாளுக்கோ இந்த ஜவ்வரிசி பால் பாயசத்தை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதோட foodma சமையலோட ரெசிபியெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.